Hi friends, welcomes to Eswari lifestyle. இன்றைக்கி நம்ம குக்கிங் வீடியோ பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ஒரு ஹேர் ஆயில் பார்க்குறோம். அதாவது முடி கரு கரு நல்லா வளர்கிறதுக்காக நம்ம ஒரு ஹேர் ஆயில், இது ஹோம்மேடு. இது எப்படி பண்ணதுங்கிற ஒரு ப்ரிப்பரேஷன் நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இப்போ செஞ்சதை அந்த ஆயிலை வந்து உங்களுக்கு நான் எப்படி உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன், என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள். இது ஆல்ரெடி செஞ்சு இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கிறேன். நல்லா கருப்பாக இருக்கும், க்ரீனிஷாகவும் இருக்கும், கருப்பாகவும் இருக்கும். இந்த பாருங்கள், இந்த எண்ணெய் இது வந்து நீங்கள் டெய்லி குளிக்கிறதுக்கு முன்னால் இந்த எண்ணெயை தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணாலும் சரி, சும்மா நார்மலாக மேலே குளித்தாலும் சரி, எப்போ நீங்கள் தேங்காய் எண்ணெய் தேய்க்கிற மாதிரி இந்த எண்ணெயை தேய்ங்க. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கேன்னா, தேங்காய் எண்ணெயை நல்லா காய்ச்சிட்டு இதுக்கு வந்து கருவேப்பிலை, குளிக்கிறதுக்கு முன்னாலேயே நீங்கள் இதை அப்ளை பண்ணி ஷாம்பு சீயக்காயை போட்டு நீங்கள் குளிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் கருவேப்பிலை, மருதாணி, வெந்தயம் எல்லாம் உடம்புக்கு குளிர்ச்சி. இது Herbal. இது வேணும்னா நீங்கள் நான் வந்து நம்பர் வந்து Whats app நம்பர் நான் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க இந்த ஆயிலை வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் வேணும்னு சொல்லுங்கள், ஆர்டர் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு கொரியரில் அனுப்புகிறோம் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனோட ப்ரிப்பரேஷனை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். மறக்காமல் நம்ம ஈஸ்வரி லைஃப் ஸ்டைலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.